இன்றைக்கி நான் வந்து புடலங்காய் பொரியல் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஒரு மூணு புடலங்காய் எடுத்துகிட்டு அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
One,
ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போட்டுக்கோங்க.
one,
கடுகு வெடித்தோன்னே உளுத்தம்பருப்பும் வரமிளகாவும் ஒரு ரெண்டு வரமிளகாவும் போட்டுக்கோங்க. குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி. நான் மூணு புடலங்காய் எடுத்திருக்கேன் இல்லையா, அதனால் ஒரு மூணு ப ரெண்டு வரமிளகாய் எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். அதை போட்டு அதையும் வதக்கிக்கோங்க.
one,
புடலங்காய் போட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க அது.
one,
கடலைப்பருப்பு வந்து நான் வேக வச்சுருக்கேன். ஒரு கை பிடிச்ச புடி வந்து வேக வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
one,
இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
one,
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க, நிறையா ஊற்ற தேவையில்லை. புடலங்காலேயே தண்ணி விடும், அதனால் நம்ம வந்து தண்ணி அதிகமாக ஊற்ற தேவையில்லை, சீக்கிரமாக வெந்துடும்.
one.
இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் வந்து இது ரெடி ஆகிடும் புடலங்காய் பொரியல். வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் வந்து நான் திருவி வச்சுருக்கேன். தேவையான அளவு போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு போடுறதுனால ரொம்ப எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். புடலங்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.